Fa Audio வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்றைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வசந்தோடைய டிஎஸ்பி சப்பு ப்ரீயை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். அதே மாதிரி பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சப்பு ப்ரீ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி மார்க்கெட்டில் வந்துட்டுருக்கிற ஒரு சப்பு ப்ரீ தான். நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதில் ஒரு சிலருக்கு இதோடைய பேஸ் வந்து வேறு மாதிரி இருக்குன்ட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. என்கிட்ட ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க டிஎஸ்பி சப்பு ப்ரீக்கு ஆல்ட்ரு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி நான் இந்த டிஎஸ்பி சப்பு ப்ரீயை வாங்கி யூஸ் பண்ணி ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு மேலே இருக்கும். நான் உங்களுக்கு இதே டிஎஸ்பியை நான் இதுக்கு முன்னாடி வாங்கி யூஸ் பண்ணதை நான் உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. ஆக்சுவலாக வந்து இது ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கி யூஸ் பண்ண டிஎஸ்பி சப்பு ப்ரீ. உங்களுக்கு ஒரு சில சேஞ்சஸ்லாம் இந்த போர்டில் பண்ணியிருப்பாங்க. நானும் இப்போ தான் இந்த போர்டை வாங்கினேன். கிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கிறேன், பூஸ்ட்டும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடிய சக்தி சப்பு ப்ரீயும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி நான் இந்த டிஎஸ்பியை வந்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்பவும் ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா இந்த ஒரு சப்பு ப்ரீ பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் கொஞ்சம் இதில் பேஸை கொஞ்சம் ஸ்மூத் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த போர்டில் வந்து ஒரு சில சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்கிறேன். எதுக்காக அப்படின்னா எல்லா கஸ்டமரும் ஒரே மாதிரி பேஸை வந்து லைக் பண்ண மாட்டாங்க. இந்த போர்டை நீங்கள் ஒரு எஸ்டிகே மாடியூலுக்கு போடுற மாதிரி இருந்தால் எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ண தேவையில்லை. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி இந்த போர்டில் இருக்கிற எஃபெக்டே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு பேரல் மோனோ போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, இல்லை கெயின் ஸ்டேஜில் டுவெண்ட்டி டூ கே போட்டிருப்பாங்க, அதை வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா பேரல் மோனோவில் உங்களுக்கு அவுட்புட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இன்புட் இங்கே கெப்பாசிட்டி போட்டிருப்பாங்க, இதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி வந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ் போட்டிருப்பாங்க பாருங்கள். இந்த இடத்துல நீங்கள் தள்ளி விட்டு பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூ கே போட்டிருப்பாங்க, சரிங்களா? இந்த டுவெண்ட்டி டூ கேவை நீங்கள் டிக்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கெயின் ஜாஸ்தியாக இருக்குதுனாலும் இதை வந்து டுவெண்ட்டி டூ கே இன்க்ரீஸ் பண்ணலாம் இந்த இடத்துல. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஃபீட்பேக்லேயும் நீங்கள் வந்து கம்மி பண்ணலாம். எந்த இடத்துல சொல்கிறேன்னா இந்த இடத்துல நீங்கள் கம்மி பண்ணலாம். அப்படி நீங்கள் கம்மி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கெயின் ஜாஸ்தியாக இருக்கும். ஜாஸ்தி பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெயின் வந்து கம்மியாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல அவங்க வந்து ஃபிஃப்டீன் கே போட்டிருப்பாங்க, நான் வந்து எயிட்டீன் கே போட்டிருக்கேன். எதுக்காக அப்படி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கெயின் வந்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் எனக்கு பர்சனலாக நான் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர்டில் ஃபோர் செவன் ஃபோர் டிஸ்க்கு போட்டிருப்பாங்க, சரிங்களா? அதை நீங்கள் கழட்டிட்டு six eight four four hundred volt or four fifty வோல்ட்டில் போட்டிங்க அப்படின்னா இந்த போர்டோடைய பேஸே பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். எப்படி சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் ஒரு பழைய பாட்டு எடுத்தீங்க அப்படின்னா அதில் பேஸ் வரும். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பேஸே ஸ்மூத்தாக உட்காரும். ரஃப்பாக உட்கார்றது வேறு, ஸ்மூத்தாக உட்கார்றது வேறு. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பேஸ் வரணும், அதை ஸ்மூத்தாக வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஒரு சிலர் வந்தாவே ரஃப்பாக எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த போர்டு பக்காவான மேட்சாக இருக்கும். நிறைய பேர் இந்த போர்டோடைய ரிவ்யூஸ் வந்து நிறைய போட்டிருக்கிறாங்க. பட் இந்த விஷயம்லாம் சொல்லலை. ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து சொல்லித்தராங்க, அதை வந்து கரெக்டாக போய் சேர்றதில்ல, ஓகேங்களா? இதில் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இன்புட் இடத்துல சேஞ்சஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் வசந்தில் எடுக்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நாலு மாடல் அஞ்சு மாடல் சப்பு ப்ரீ வந்து வரும், பூஸ்டர் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராண்ட் வரும், டிஎஸ்பி. அதை விட்டிங்க அப்படின்னா two I C two I C sub இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை அந்த நேமு. ஒரு அஞ்சு விதமான ப்ரீ இருக்குது. அந்த அஞ்சு விதமான ப்ரீயுமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மாதிரி பேஸ் இருக்கும். நீங்கள் பூஸ்டர் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் ஸ்டேஜஸ் வேறு மாதிரி இருக்கும். இந்த டிஎஸ்பி எடுத்தீங்கன்னா இதோடைய பேஸோட ரிசல்ட் வேறு மாதிரி இருக்கும். இதுவே கிராண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வேறு மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டான சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க இந்த பிராண்டோடைய ஓனரு. ஏன் அப்படின்னா ஒரு டெக்னீஷியனுக்கு தான் தெரியும் எப்படி ஒரு கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ணுன்னு சொல்லிட்டு. பட் அந்த இடத்துல அவ அந்த போர்டோடைய மேனுஃபேக்சரர் புதுசு புதுசாக டெக்னீஷியன்ஸுக்கும் கஸ்டமர்ஸுக்கும் கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தா நம்ம அவரை வந்து பாராட்டணும். அதே மாதிரி நான் உங்களுக்கு இந்த போர்டோட டெஸ்டிங் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஒரு ஆம்ப் நான் செஞ்சிட்ருக்கிறேன். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எஸ்டிகே பேஸ்டு அது ஆம்ப்ளிஃபையர் தான். சப்வூஃபருக்கு மட்டும் ஃபோர் ஃபெட் மூணாக போட்டிருக்கேன். இந்த போர்டோடைய ஆல்டர்டு கண்டிஷனில் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். என்னென்ன வேல்யூ மாற்றுன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஒருத்தர் கமெண்டில் போட்டிருந்தா அப்படி நீங்கள் சொல்லித்தரீங்க, கேட்டால் வந்து பிஸ்னஸ் சீக்ரெட்டு அப்படின்னு சொல்கிறீங்க. எந்த ஒரு சீக்ரெட்டும் கிடையாதுங்க இதில். அந்த கமெண்ட் போட்டவருக்கு நான் இதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். இருக்கிறது நான் மேக்ஸிமம் நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இந்தந்த சேஞ்சஸ்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த போர்டு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். கிராண்ட் யூஸ் பண்ணுறவங்க டிஎஸ்பிக்கு மாறி பாருங்கள். அதுவே இல்லாமல் வேறு பிராண்டில் யூஸ் பண்ணிங்கனாலும் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு பேஸோட ரிசல்ட் எப்படின்னு தெரியும். நீங்கள் அஞ்சு ரூபா இட்லியை சாப்பிட்றதுக்கும் ஐம்பது ரூபா நாற்பது ரூபா இட்லி சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் அடையார் ஆனந்த பவன் இல்லைன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்கீதம், இந்த மாதிரி ஹோட்டல்லாம் போயிட்டு சாப்பிட்றதுக்கும் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுவண்டி கடையில் சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்குது. நான் உங்களை தப்பாக சொல்ல வரல, ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு தள்ளுவண்டி கடையில் அப்படியே இருக்கும் அந்த டேஸ்ட்டு. அதே மாதிரி தான் நீங்கள் ஒரே இடத்துல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியாது. நம்ம தான் தேடி தேடி ஒரு ப்ராடக்டை வாங்கி அதை எப்படிலாம் சேஞ்சஸ் பண்ணி யூஸ் பண்ணணுன்றதை நாம் தான் வந்து பார்க்கணும். ஒரு கிராண்ட்னஸான பேஸ் கேட்குறதுக்கும் ஒரு சாதாவான பேஸ் கேட்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு பவர் ஆம்புக்கும் ஒவ்வொரு ஸ்பீக்கருக்கும் ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபார்மருக்கும் மேட்ச் ஆகும். நான் இதில் என்ன மேட்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னா twenty four zero twenty four அல்லது twenty six zero twenty six ten ampere Maxwin transformer போட்டிருக்கிறேன். சப்வூஃபருக்காக பார்த்தீங்கன்னா ஜேபிஎல் ஆயிரத்தி ஐநூறு பேஸ் டியூப் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். நிறைய பேர் வீடியோவில் கேட்டீங்க, நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுலாம் பார்த்தீங்கன்னா சப்வூஃபருக்கு ஃபோர் ஃபெட் மோனோ தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? இந்த போர்டோடைய ஆடியோ டெஸ்டிங் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஆம்ப் ஒன்று செஞ்சிட்ருக்கேன்ட்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னுடைய ஹேண்ட்மேட் பிடி தான் போட்டிருக்கேன். இதோடைய சர்க்யூட் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் தரேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவிட்சிங் போர்டு, அது நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் யூஸ் பண்ணி சுவிட்சிங் போர்டு நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் பாருங்கள், டிஎஸ்பி தான் போட்டிருக்கேன். இதோட ஆடியோ டெஸ்ட் கேளுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
கை வீசிடும் தென்றல் கண்
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பஞ்ச் வர்றது எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் ஆடியோவில் கேட்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், பட் ஆனால் உங்களுக்கு நீங்கள் நேரில் வந்து கேட்டிங்கன்னா அந்த டெப்த்தே வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் நான் சொல்லக்கூடிய விஷயம், முடிஞ்ச அளவுக்கு ஆல்ட்ரு பண்ண கற்றுக்குங்க. அப்போ தான் உங்களால் ஒரு நல்ல ஒரு ஆடியோ ரிசல்ட்டை கொடுக்க முடியும். இதே ஆல்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேபி மேட்ச் ஆகலாம், ஆகாமலையும் போகலாம். பட் நான் இந்த வேல்யூ தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நான் இதில் சப்வூஃபர் பேஸ் ஏற்றி காட்டுறேன், கேளுங்க எப்படி இருக்குன்ட்டு.
மூடிடும் மின்னல், இது கனியோ கவியோ அமுதோ சிலையழகோ.
பண்பாடிடும் சந்தம் உன்னாவினில் சிந்தும் அது.
உங்களுக்கு அந்த பேஸ் உட்காரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வெயிட்னஸான உங்களுக்கு பேஸ் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஆம்பை டோட்டலாக முடிச்சுட்டு நான் உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக போடுறேன். வீடியோ பார்த்துக்கு thank you.